வணக்கம், நான் Sutherson Mahesh. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதற்கப்புறம் ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யூனியன் டெரிட்டரியா, யூனியன் பிரதேசங்களா பிரிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்துடன் கூடிய யூனியன் பிரதேசமா இருக்கும் அப்படின்னு சொல்லியும், லடாக் வெறும் யூனியன் பிரதேசமா இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அறிவிச்சிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அங்க தேர்தல் நடந்தது. national conference அதனுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றது. ஒமர் அப்துல்லா மாநிலத்தினுடைய முதல்வரா இருக்கிறாரு. மொத்தமா தொண்ணூறு பிளஸ் ஐந்து, தொண்ணூத்தி ஐந்து இடங்கள், தொண்ணூறு இடங்கள் தேர்தல் வழியாகவும் ஐந்து இடங்கள் நாமினேட்டட் சீட்டாகவும் இருக்குது. அந்த தொண்ணூறுல ரெண்டு இடம் இப்போது வேகன்சி ஆயிருக்குது. எண்பத்தி எட்டு இடங்கள் வந்து எம்எல்ஏக்கள் தற்பொழுது இருக்கிறாங்க. ஸோ அந்த யூனியன் டெரிட்டரி புதுசா பிரிக்கப்பட்டதற்கு அப்புறமா முதன் முறை அங்க ராஜ்யசபைக்கான தேர்தல் நடந்திருக்குது. மொத்தமா நான்கு இடங்கள் அங்க இருந்தது. ஸோ அந்த நான்கு இடங்களுக்கான தேர்தல் வெள்ளிக்கிழமை நடந்தது. அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் எல்லாருமே அங்க சட்டமன்றத்துல வாக்களித்தார்கள். அதனுடைய முடிவுகள் வந்திருக்குது. ஸோ நான்கு இடங்களையும் national conference தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்த அந்த தேர்தலில் ஒரு திருப்பம் நடந்திருக்குது. மூன்று இடங்கள்ல நேஷனல் கான்ஃபரன்ஸும் ஒரு இடத்துல bjp யும் ஜெயிச்சிருக்கிறாங்க. bjp வைத்திருந்தது இருபத்தி எட்டு இடங்கள் மட்டும்தான். நான்கு பேர் கிராஸ் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த கிராஸ் ஓட் போட்டது யாருப்பா, யார் அந்த பிளாக் ஷீப் அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள் இந்திய அலையன்ஸ்ல வந்து பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. நேஷனல் கான்ஃபரன்ஸினுடைய தலைவர் அண்ட் ஒமர் அப்துல்லா யூனியன் பிரதேசத்தினுடைய முதல்வர், எங்க கட்சியிலலாம் யாருமே கிராஸ் ஓட்டு போடலைங்க, வேற ஏதோ அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் தான் போட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த எலெக்ஷன் டீட்டெயில்டா யார் யார் போட்டிட்டாங்க, யார் யார் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக பேச போறோம். வாங்க, முதலாவது சீட்டுக்கு நேஷனல் கான்ஃபரன்ஸினுடைய கேண்டிடேட் சௌத்ரி முகமது ரம்ஜான் அவர் தான் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. அவரை எதிர்த்து bjp யினுடைய அலி முகமது மீர் அவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு. ஐம்பத்தி எட்டு வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். எண்பத்தி ஏழுல ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. அண்ட் இரண்டாவது கண்டஸ்டன் அப்படின்னு பார்த்தோம்னா நேஷனல் கான்ஃபரன்ஸினுடைய சஜாத் கிச்சுலு அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. அவருக்கு எதிராக bjp யினுடைய கேண்டிடேட் ராகேஷ் மகாஜன் அவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு. மகாஜன் இருபத்தி ஒன்பது வாக்குகளையும் ஷஜாத் கிச்சுலு ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றிருக்கிறாரு. மூன்றாவது வேட்பாளர் நேஷனல் கான்ஃபரன்ஸினுடைய ஷமி ஓபராய் அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. அவருக்கு எதிராக வேட்பாளர் bjp யில இருந்து இல்லை. அண்ட் நான்காவது வேட்பாளரா நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல இருந்து இமாம் நபி தார் இவரை நிறுத்தியிருந்தாங்க. அவருக்கு எதிராக bjp தரப்புல இருந்து சாட் சர்மா அவரை நிறுத்தியிருந்தாங்க. முப்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருந்தாரு ஷாத் சர்மா. அண்ட் அவரை எதிர்த்து போட்டியிட்டு இருந்த இம்ரான் நபிதார் இருபத்தி ரெண்டு வாக்குகள் தான் பெற்றிருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இப்படியா வந்துட்டு நான்கு இடங்களையும் ஜெயிச்சிடலாம், நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளான சீட் இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்த national conference அவர்கள் வந்து ஒரு இடத்தை இழந்திருக்கிறாங்க. bjp எந்த இடமுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி இருந்த இடத்துல ஒரு இடம் கிடைத்திருக்குது. அதுவும் வந்துட்டு நாலு பேர் கிராஸ் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு முதன் முறையா யூனியன் பிரதேசமா பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஜம்மு காஷ்மீர்ல நடந்த ராஜ்யசபா தேர்தல் நான்கு இடங்களுக்கு நடந்த தேர்தலில் மூன்று இடங்கள்ல நேஷனல் கான்ஃபரன்ஸினுடைய வேட்பாளர்களும் ஒரு இடத்துல bjpயும் ஜெயிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.